தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிரகதஸ்வர் அவர் யுதிஷ்டிரனுக்கு அந்த அக்ஷஹிருதயம் அந்த மந்திரத்தை உபதேசிக்கிறார். அதை உபதேசம் பண்ணிட்டு அவர் சொல்றார், இந்த மாதிரி கார்கோடகன், நளன், தமயந்தி இந்த சரித்திரத்தை கேட்பவர்களுக்கு அமங்கலங்கள் உண்டாகாது. நம்ம நேரம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாமே நமக்கு எதிராக போய்விட்டாலும் இந்த கதையை கேட்டவங்களுக்கு அந்த தைரியம் மிச்சம் இருக்கும். அதை வச்சு அவங்க இழந்த செல்வத்தை பெறலாம், மக்களை பெறலாம், நல்ல வாழ்க்கையை பெறலாம் அப்படின்னு மறுபடியும் அழுத்தம் திருத்தமா சொல்றார். அதற்கு பிறகு அவர் கிளம்பி போயிடுறார். இப்போ இவங்கெல்லாம் அந்த அர்ஜுனன் அவன் இந்திரலோகம் சொர்க்கலோகம் போயிருக்கான் இல்லையா, அதுக்கு முன்னாடி அவன் தவம் செய்தான். அந்த விஷயத்தை பத்தி முனிவர்களெல்லாம் இங்க சொல்றாங்க. அதெல்லாம் கேட்ட பிறகு கடுந்தவம் இல்லையா, அவன் அந்த இலைகள் காற்று இப்படித்தான் பல நாள் தவம் பண்ணா அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதையெல்லாம் கேட்கும் பொழுது யுதிஷ்டருக்கு என்ன இருந்தாலும் அண்ணன் இல்லையா, தம்பி இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு தன்னை வருத்தி கொண்டு தவம் செய்து கொண்டிருக்கின்றானே அப்படின்றத நினைச்சு ரொம்ப வேதனைப்படுகின்றார். எல்லாருமே வேதனைப்படுகின்றார்கள். என்ன காரணம்னா, நமக்காக அர்ஜுனன் இப்படி தன்னை வருத்தி கொண்டு இவ்வளோெல்லாம் பண்றானே, அவன் எப்ப திரும்பி வருவானோ. யுதிஷ்டர் யோசிக்கிறார், இந்த அக்ஷ ஹிருதயம் எனக்கு கற்றுக் கொடுத்துட்டு போனாரு, இதை அந்த அர்ஜுனனுக்கு நான் சொல்லணும், அவன் எப்ப வருவான்னு தெரியலையே அப்படின்னு எல்லாம் இழந்தது போல, ஏற்கனவே ஒரு தடவை எல்லாவற்றையும் இழந்து விட்டார்கள். இப்போ அர்ஜுனன் போனதும் அப்படித்தான் இருக்கு. ஒவ்வொருத்தரும் அந்த சகோதரர்கள், யுதிஷ்டர் ஒரு மாதிரி புலம்புகின்றார், பீமன் ஒரு மாதிரி புலம்புகின்றான், நகுலன், சகாதேவன், இப்படி 4 பேரும் 4 டிஃபரண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ அவங்கவுங்க கருத்துப்படி, ஆஹா அர்ஜுனன் இல்லாம போயிட்டானே, அப்படி இருந்திருந்தா இப்படி இருந்திருக்குமே அப்படியெல்லாம் தங்களுடைய வேதனையை வெளிப்படுத்துகின்றனர். அதே மாதிரி திரௌபதியும் அர்ஜுனன் இல்லாத குறைய தன்னுடைய வருத்தத்தை பீமசேனன் கிட்ட கூறுகிறாள். இப்படி இருக்கையில நாரதர் வருகின்றார். வழக்கம் போல அவருக்கு உரிய மரியாதைகள்லாம் செய்து, அப்போ யுதிஷ்டர் கேட்கிறார், எனக்கு ஒரு கேள்வி இருக்கின்றது அப்படின்னும் போது நாரதர் கேட்கிறார், உனக்கு என்ன வேணும் கேளு, நான் சொல்றேன் அப்படின்றார். அப்போ யுதிஷ்டர் சொல்றார், இந்த தீர்த்த யாத்திரை அப்படின்னு இந்த பூமியை பிரதட்சணம் வருகின்றார்களே, அதனுடைய பலன் என்ன அப்படின்னு கேட்கிறார்.
அப்போ நாரதர் சொல்றார், முன்னொரு காலத்துல புலஸ்திய முனிவர்கிட்ட பீஷ்மர் கேட்ட கேள்வி இது, அவருக்கு அவர் என்ன பதில் சொன்னாரோ அதை நான் உனக்கு சொல்றேன் அப்படின்றார். பீஷ்மர் கேட்டாரா அப்படின் போது, ஆமா, முன்ன ஒரு காலத்துல பீஷ்மர் வந்து கங்கை கரை அருகில தேவர்கள், பித்ருக்கள் இவர்களை எல்லாம் திருப்தி செய்வதற்காக யாகங்கள், தவங்கள் இதெல்லாம் செய்து கொண்டிருந்தார். அதெல்லாம் நியமமா செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் புலஸ்திய முனிவர் ஒரு நல்ல ஒரு தேஜஸுடன் வருகின்றார். அவரை பார்த்த உடனே பீஷ்மர் வந்து அவரை வணங்கி, நான் வந்து உங்ககிட்ட ஒரு சின்ன சந்தேகம் இருக்கின்றது, அதை கேட்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்றார். உடனே புலஸ்தியரும் வந்து, கௌரவர்கள் சிறந்தவனே பீஷ்மா, என்ன கேளு நான் சொல்றேன்றார். இந்த மாதிரி இந்த தீர்த்த யாத்திரை அதனுடைய பலன் என்ன அப்படின்னும் போது புலஸ்திய முனிவர் என்ன சொன்னாரோ அதை நாரதர் யுதிஷ்டருக்கு கூறுகின்றார். அதில் பார்த்தீங்கன்னா ஏராளமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. தீர்த்த யாத்திரையுடைய பலன் என்ன அப்படின்னு. அதாவது தீர்த்த யாத்திரை அப்படின்றது நம்மால முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்திய தேசத்தை பொறுத்த வரைக்கும் காசி, ராமேஸ்வரம் இது வந்து நமது ஒரு லட்சியமாக இருக்கின்றது. அந்த மாதிரி தீர்த்த யாத்திரை தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவது அப்படின்னு. இதுல ஒரு சொல்ற போற விஷயங்கள் வந்து இந்தந்த தலத்துக்கு போனா இந்த பலன் அப்படின்றது இல்லாம கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். முதல்ல என்ன சொல்றார்? கை, கால், மனசு, கல்வி, தவம், கீர்த்தி, இதை அடக்குபவன் தீர்த்த யாத்திரையின் பலனை அடைகின்றான் அப்படின்றாரு. என்னது இது? தீர்த்த யாத்திரை போனா என்ன பலன் அப்படின்னு கேட்கிறார். அப்போ வந்து ஒவ்வொரு ஊரா போயிட்டு அந்த கடவுளை ஆலயங்களை தரிசித்துட்டு வருவது, அதனால என்ன பலன் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி அடக்கினால் அவர்களுக்கு வந்து தீர்த்த யாத்திரை பலன் அப்படின்னு சொல்றாரு. சரி, கை காலை அடக்கணும் அப்படின்னா கூட நம்ம மூளைக்கு ஏதோ கொஞ்சம் புரியுதுங்க. மனசை அடக்கணும் அப்படின்னா கூட புரியுது. சரி, மனசு அலப்பாயுது, அதை வந்து அடக்கணும்னு சொல்றாரு, கரெக்டுன்னு. அதனை கல்வியை அடக்க வேண்டும், தவத்தை அடக்க வேண்டும், கீர்த்தியை அடக்க வேண்டும் அப்படின்னா நம்ம அறிவுக்கு அது விளங்கலல்ல. அதனால தான் அங்கேயே வந்து விளக்கம் கொடுக்கின்றார்கள். கையை அடக்க வேண்டும் அப்படின்னா அதற்கு என்ன விளக்கமாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது? தகாத தானத்தை வாங்கக்கூடாது அப்படின்றது. இது வந்து அந்த யுகங்களுக்கு பொருந்தலாம். ஆனா கலியுகம் இருக்கிறதுலயே வந்து மோசமான ஒரு யுகம் இல்லையா? அதனால இதுல நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை வந்து சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ முதல்ல தகாத தானத்தை வாங்குவது அப்படின்னா இப்படி எடுத்துக்கலாம். ஒருத்தர் வந்து நமக்கு தானம் கொடுக்கின்றார் அப்படின்னா எதுக்காக கொடுக்கின்றார் அப்படின்ற ஒரு கேள்வி வருகின்றது இல்லையா? அந்த யுகங்கள்ல தானம் கொடுப்பது அப்படின்றது அதனுடைய அர்த்தம் வேற, நோக்கம் வேற. தானம் வாங்குவது அப்படின்றதோடைய நோக்கமும் வேறாக இருந்தது. ஆனா இந்த கலியுகத்துல நாம் அதே யாட்சிக்க வச்சு இதை நம்ம விளக்க முடியாது. அந்த தானம் கொடுப்பது அப்படின்றது நீ நமக்காக சப்போர்ட் பண்ணி பேசுங்க அப்படின்றதுக்காக இருக்கலாம். இல்லைன்னா வந்து இது பாருங்க, புரியுதுங்களா, ஆமா அவனை வந்து நீங்க தப்பு தப்பா பேசணும் அப்படின்றதுக்காக தானம் கொடுக்கறது இருக்கலாம். அப்ப இதையெல்லாம் நம்ம வாங்கிக்க முடியுமா? எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்றத முதல்ல பார்க்கணும். அதைத்தான் தகாத தானத்தை வாங்கக்கூடாது அப்படின்றது. இதுதான் வந்து கையை அடக்குவது அப்படின்றது. அண்டு கலியுகத்தில் இன்னும் கூட சொல்லலாம், கை நீளமா இருக்குது அவனுக்கு அப்படின்வாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி கை நீளக்கூடாது அப்படின்ற அர்த்தத்துல கூட நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது கால்கள் நீளக்கூடாதுன்றாங்க. இதுக்கு வந்து என்ன விளக்கம் சொல்றாங்க அப்படின்னா, நல்ல கண்ணை திறந்து பார்த்து சுத்தமான இடத்தில் கால் வைக்க வேண்டும் அப்படின்னு. அகைன் அது வந்து அந்த யுகங்களுக்கு. நம்ம கலியுகத்துல வந்து இன்னும் சில கட்டுப்பாடுகளை நமக்கு நாமே விதித்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் வந்து ஒரு கோடு தான் காமிப்பாங்க. நாம தான் வந்து அதை நமக்கு நல்லது எதுவோ தர்மத்துக்கு உட்பட்டது எதுவோ அப்படி நம்ம அர்த்தம் புரிஞ்சுக்கணும். போகாத இடந்தண்ணிலே போக வேண்டாம். போகக்கூடாத இடத்துக்கெல்லாம் இந்த காலை வச்சுன்னு போகக்கூடாது. காலை வச்சுன்னு சும்மா இருக்கானா பாரு, ஊர் சுத்தினே இருக்கான் அப்படின்வாங்க நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது. அந்த மாதிரி காலை வைத்து கொண்டு எங்கு போக வேண்டுமோ நல்ல இடங்களுக்கு மட்டும்தான் போனோம் காலை வச்சுக்கின்னு. கால் இருக்குது அப்படின்றதுக்காக எல்லா இடத்துக்கும் போயிட முடியுமா? இப்போ வால் இருக்கிறது அப்படின்றதுக்காக வந்து ஒரு குரங்கு எல்லா இடத்துலையும் நீட்டிருந்தா நறுக்குன்னு நறுக்கி போடுவாங்க. அந்த மாதிரி காலு நல்ல நோக்கத்துக்காக தர்ம சிந்தனைக்காக என்ன செய்யணுமோ அங்கே மட்டும்தான் கால் போகணும். நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு போயின்னே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம பெரியவங்க சொல்ற மாதிரி தான் காலை உடைச்சு அடுப்பில் வச்சிருவோம் ஜாகிரதை அப்படின்வாங்களே, அந்த மாதிரி தான். ஸோ இது காலை அடக்க வேண்டும். அடுத்தது வந்து மனதை அடக்க வேண்டும். மனதை அடக்க வேண்டும்னா என்ன? மனசு வந்து ஆசைப்படும். அகெயின் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், கலிகாலத்துக்கு இன்னும் சில கட்டுப்பாடுகளையும் நமக்கு நாமே விதித்துக் கொள்ள வேண்டும். மனசு அப்படின்றது அலைபாயக்கூடியது. எதை ஒன்னா நீங்க அடக்கி போடலாம். இந்த குரங்க கூட நீங்க அடக்கி வச்சிடலாம். ஆனா அந்த மனசை மட்டும் அடக்கி வைக்கவே முடியாது. ஒண்ணு வேணாங்க, எதையுமே யோசிக்காம, இப்போ பேசாம ஒரு 5 நிமிஷம் இருக்குப்பியா அப்படின்னா அது சில பேருக்கு முடியும், என்னால் அது முடியாது. ஆனா எதையுமே யோசிக்காம ஆர் ஏதோ ஒண்ணு மட்டுமே யோசிச்சுங்கன்னு வேற எந்த விதமான நினப்பும் இல்லாம உன்னால ஒரு நிமிஷம் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாருக்குமே அது கஷ்டம்தான். எப்படிங்க எதையுமே யோசிக்காம இருக்க முடியுமா அப்படின்னா தூங்கும்போது அப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த கனவு அப்படின்றது ஒன்று வந்து நம்மளை போட்டு வாட்டி வதைக்குது. சரி, அதுக்கு பதிலாக ஏதாவது ஒன்றை யோசிப்போம் அப்படின்னா அதுக்கு தான் வந்து அந்த மெடிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இறை சிந்தனை. அந்த கடவுள், உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ அந்த கடவுளை மனசுல நினைச்சிட்டு அவர் பேரை மட்டுமே உச்சரித்து கொண்டிருப்பது, வேற எந்த நினப்பும் போகக்கூடாது. அப்படி அலைப்பாய விடாமல் மனசை நம்ம அடக்க கத்துக்கணும் அப்படின்னு சொன்னா எதை வேணுமானாலும் நம்ம அடக்கலாம்.
நம்ம மனசையே நம்மால் அடக்க முடியல அப்படின்னு சொன்னா அப்புறம் மற்றவங்களை, வெளில இருக்கவங்கள என்னத்தை அடக்கிறது? இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய கொள்கை மழை பொழிவாங்க, தத்துவங்களா சொல்லுவாங்க, இந்த மாதிரி பண்ணணும் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சொல்கிற அந்த கொள்கைகளை, கோட்பாடுகளை, தத்துவங்களை அவங்க வீட்டில் இருக்கவங்க, அவங்கள சுற்றி இருக்கவங்களே ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படின்னு கேளுங்க, கஷ்டம். அப்போது அந்த கேள்வி வரதானே செய்யும். என்னங்க உங்கள் வீட்டில் இருக்கவங்களே நீங்கள் சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் வந்து எங்களெல்லாம் இதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து ஏற்றுக்கிற மாதிரியா இருக்குது அப்படின்னு நம்ம கேட்க தானே செய்வோம். இப்போது சில பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் பகுத்தறிவாதிகள் அப்படின்னு சொல்லிக்கின்னு கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நீங்கள் ஊரெல்லாம் போயிட்டு கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு வரீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கவங்க அதை ஒத்துக்கிறாங்களா? உங்களை சுற்றி இருக்கவங்க, உங்களை அண்டி இருப்பவர்கள் அவங்க ஒத்துக்கிறாங்களா? கஷ்டம்னு வரும்போது கோயிலுக்கு தானே போக தோணுது, மனுஷங்களை நம்ப தோணலையே நமக்கு. அப்புறம் இவ்வளோ நாளா நீங்க சொல்லிட்டு வந்ததெல்லாம் பொய்யா கோபால் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரத்தானே செய்யுது. அப்போ நமக்குள்ள இருக்கின்ற அந்த மனசு அதை ஏன் நம்மளால கட்டுப்படுத்த முடியல அப்படின்னும் போது இந்த மனசு தான் இருக்கிறதுலயே ரொம்ப விஷமத்தனமானது. பார்த்துக்கிடுங்க, சும்மாவே இருக்காது அது. ஒரு நிமிஷத்துல 9000 விஷயங்கள் அது யோசிச்சுக்கினே இருக்கும். இப்போ இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இது மட்டுமேவா நினப்புல இருக்கும்? டகான்னு அங்கேருந்தோ ஒரு சவுண்டு வரும், ஆஹா எவன் என்னத்தை போட்டு உடைக்கிறானோ அப்படின்னு இங்க காதுல அது விழுந்துக்கினே இருக்கும் நான் பேசுறது. ஆனா மனசு அதுக்குள்ள ஆஹா இதையோ போட்டு உடைச்சிட்டான் போல இருக்கு, அது என்னத்தை உடைச்சிருப்பான் அப்படின்னு ஓடும். ஏன்னா அது வந்து இந்த மல்டி த்ரெட்டிங் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இன்னைக்கு கம்ப்யூட்டர்ல ஒரே நேரத்தில் வந்து பல விஷயங்களை செய்யும் அப்படின்னு. அது மனசுக்கு தெரியும். இந்த தசாவதானி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நேரத்தில் வந்து 10 விஷயங்களை அவரால் வந்து ஃபாலோ பண்ண முடியும். எண் கவனகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு காலத்தில் தூர்தர்ஷனில் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நிறைய வந்திருக்கு. அவர் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, அந்த எண் கவனகர் அப்படின்னா 8 விஷயங்களை ஞாபகத்தில் வச்சுக்கவர். அவர் நடுவில் உக்காந்துட்டு இருப்பார். ஒருத்தர் வந்து இந்த ஸ்கூல்லெல்லாம் பெல் அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பெல், அதில் வந்து ஒரு தடவை அடிப்பார், இல்லை 3 மணி அடிப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு திருக்குறளோட அந்த முதலடி ஏதாவது சொல்வார். மூணாவது வந்து ஒரு பூ பெயர் சொல்வார். நாலாவது வந்து ஒரு நிறத்தின் பெயர் சொல்வார். அது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று சொல்லிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது ரவுண்டு வரும்போது மொதல் தடவை 1 அடிச்சிருந்தாருன்னா இந்த தடவை மேபி 4 அடிக்கலாம், இல்லை 5 அடிக்கலாம், மாற்றி அடிப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு பூ, இன்னொரு குறள், இப்படியெல்லாம் சொல்லிட்டு வருவாங்க. இதெல்லாம் ஒரு 7-8 ரவுண்டு போன பிறகு அதுக்கப்புறமா அவர் சொல்வார், இவர் முதல்ல வந்து 1 மணி அடித்தார், அப்புறம் 4 மணி அடித்தார், அதுக்கப்புறம் 2 மணி அடித்தார் அப்படின்னு வரிசைக்கிரமாக கரெக்டாக சொல்வார். அடுத்தது முதல்ல வந்து திருக்குறளுடைய முதலடி சொன்னார், அதனுடைய முழு குறள் இது. ரெண்டாவது தடவை சொல்லும்போது ஈற்றடி சொன்னார், அதனுடைய குறள் இது அப்படின்னு கரெக்டாக அந்த வரிசையில் அதை சொல்வார். அதே மாதிரி அந்த பூக்கள், அந்த நிறம் அப்படின்னு.
எத்தனை ரவுண்டு போயிட்டு வந்துடும். நமக்கெல்லாம் வந்து ஒரு ரவுண்டுல சொல்லிட்டு வந்தாலே ஆமா மணி அடிச்சாரு, மணி அடிச்ச உடனே இவர் என்னவோ சொன்னாரு, அது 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 என்னவோ ஒரு திருக்குறளுங்க, ரொம்ப ஃபேமஸான திருக்குறளுங்க, அது ஏதோ இங்கேயே இருக்குது, அது வரமாட்டுது. இதுக்கே நாம திண்டாடுவோம். ஆனா ஒரே நேரத்துல 8 விஷயங்கள், அதுவும் பல ரவுண்டு, அதை ஞாபகம் வச்சுக்கிறவங்களும் இந்த உலகத்துல இருக்காங்க, இருந்திருக்காங்க, நம்ம பார்த்துருக்கோம். அந்த மனசை அடக்க தெரிந்தோம் அப்படின்னு சொன்னா எல்லாம் நமக்கு கைவரப்பெறும். ஆனா அந்த மனசை அடக்கிறது எப்படி, அதுதானே. அண்ட் இதுல என்ன விளக்கம் கொடுக்கப்படுகின்றது அப்படின்னா, மனசால மற்றவங்களுக்கு தீங்கு நினைக்க கூடாது அப்படின்னு சொல்லுது. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வே மெனல் அப்படின்வாங்க. நீங்க நேரா போயிட்டு திருடணும்லாம் கூட அவசியம் கிடையாது. அடுத்தவங்க கிட்ட ஒரு சாமான் இருக்குது, அதை பார்த்த உடனே உங்களுக்கு ஆசையா இருக்குது, நம்ம கிட்ட இல்லையே அப்படின்னு ஒரு ஏக்கமா இருக்கலாம். ஆர் நம்மகிட்டயும் இருக்கு, அவங்ககிட்டயும் இருக்கு, அப்போ அவனா நமக்கு ஈக்குவலா, அதை நம்ம ஆட்டிய போட்டுட்டோம்னு சொன்னா இப்படி கூட சில பேர் யோசிக்கலாம். நம்ம கிட்ட ரெட்டிப்பாயிரும், அவங்ககிட்ட ஒன்றும் இல்லாம போயிடும், நாம அவனோட பெரியவனாயிருவோம் அப்படின்னு. நீங்க வந்து ஆக்சுவலா அதை திருடணும்னு கூட அவசியம் கிடையாது. அந்த ஒரு பொறாமையில அதை எடுத்துடணும் அப்படின்னு நினைச்சாலே அது தப்புன்றாரு வள்ளுவர். அதைத்தான் இங்க சொல்றாங்க, மனசால அடுத்தவனுக்கு தீங்கு நினைக்காதே அப்படின்னு. சரி, இப்ப கையு காலு மனசு இந்த மூணு நமக்கு புரிஞ்சிடுச்சுங்க. இந்த கல்வி, அந்த கல்வியை அடக்கணும் அப்படின்னா நாங்க இப்ப படிச்சதெல்லாம் வந்து மறந்துடணும்னு சொல்றீங்களா, இல்ல நான் படிச்சவன் அப்படின்றத வெளில சொல்லிக்க கூடாதுன்னு சொல்றீங்களா? என்ன அர்த்தம் புரியலையே. கல்வியை எதற்காக அடக்க வேண்டும்? ரொம்ப அழகா சொல்றாங்க. கல்வியை வந்து நம்ம கிட்ட இருக்கே அப்படின்றதுக்காக அடுத்தவர்களை துன்புறுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடாது. கல்வியை வச்சு எப்படிங்க அடுத்தவங்களை டார்ச்சர் பண்ண முடியும் அப்படின்னா என்ன கேள்வி கேட்குறீங்க? அதெல்லாம் அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். இங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மந்திரம் முதலானவை உங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொன்னா இதை அடுத்தவங்களுக்கு தொல்லை கொடுப்பதற்கு உபயோகிக்க கூடாது அப்படின்றாங்க. மந்திரம் அப்படின்னா உடனே அந்த காலத்துல நீங்க பகுத்தறிவு அப்படின்னு கேள்வி கேட்பீங்க. சரி, உங்களுக்கு ஏதோ ஒண்ணு தெரியுது, அதை வச்சுக்கின்னு இப்போ உதாரணத்துக்கு எழுத்த வீட்டில் ஒருத்தர் இருக்காரு, அவரை எப்படியாவது டார்ச்சர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் வந்து இந்த சவுண்ட் வேவ்ஸு, அல்ட்ராசானிக் இதை பற்றிலாம் நிறைய படிச்சிருக்கீங்க. அப்போ என்ன பண்ணலாம், ஆஹா இவனை வந்து ஏதாவது கொச்சல் கொடுக்கணும் நாம அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேளா ஒலி அலைகள் அதை வந்து எமிட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன டிவைஸ், அது நிறைய கிடைக்குது, அதை வாங்கி அவங்களுக்கு டார்ச்சர் கொடுக்கலாம். அமெரிக்க தூதரகங்களில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வியாதி ஒன்று வர ஆரம்பிச்சுது. என்னவோ தெரியல, ஏதோ வந்து அவங்கள போட்டு கொடையுது, நிறைய பேர் வந்து ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாமல் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்தாங்கன்னா, ரஷ்ய ஏஜென்ட்டுகள் அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கேளா ஒலி அலைகள் அதை வச்சு இந்த அமெரிக்க தூதரகங்களை பம்பாட் பண்ணுறாங்க.
அதனால அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வருது அப்படின்னு இவங்களா ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதெல்லாம் தெரியாது. இதைத்தான் சொல்றது, நீ கற்ற கல்வியை வைத்து அது அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமா இருக்குதான்னு பார்க்கணும். அப்படி பிரயோஜனமா இல்லை அப்படின்னா உபத்திரவம் பண்ணாமையாவது இரு. இன்னைக்கு இந்த அணுகுண்டு அப்படின்னு ஒன்றை கண்டுபிடிச்சி வச்சுன்னு உலகத்தையே மிரட்டின்னுக்கிறோம். 2 குண்டையும் வந்து ஜப்பான்ல போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஏஜென்ட் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க, நேபாம்னு சொல்லுவாங்க, நிறைய கெமிக்கல் வெப்பன்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணாங்க வியட்நாமில், அமெரிக்கா. இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சாங்க? அறிவு, கல்வி, கற்ற கல்வியை வச்சு தானே இந்த மாதிரி வந்து அழிவு சாதனங்களை எல்லாம் அவங்க உருவாக்கினாங்க. கல்வியை அடக்க வேண்டும். அப்போ நீ கற்ற கல்வியை அடுத்தவனுக்கு புரோஜனத்துக்கு உபயோகப்படணும், இந்த மாதிரிலாம் குண்டு போட்டு அழிக்கிறதுக்கு உபயோகப்படுத்தாதே அப்படின்றாங்க. அடுத்தது தவம். அதானுங்க, தவத்தை அடக்க வேண்டும் அப்படின்னா அவங்கவங்க வந்து அந்த காலத்துல, இந்த காலத்துல யார் தவம் செய்யறாங்க? அப்போ தவம் செய்ய வேண்டும் அப்படின்னும் போது நீங்க தவத்தை அடக்க வேண்டும்னா அந்த தவத்தினால் கர்வம் கொள்ளாதே அப்படின்றாங்க. என்னுடைய தவ வலிமை என்ன தெரியுமா உனக்கு? என்கிட்ட வந்து நீ மோதறியா? இந்த காலத்துல தவ வலிமை அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. என் செல்வாக்கு என்ன தெரியுமா? என் பதவி என்ன தெரியுமா? இந்த நான் யார் தெரியுமா அப்படின்ற கேள்வியை வந்து நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். எங்கேயாவது ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் ஹெல்மெட் இல்லை அப்படின்னு ஒருத்தர் நிறுத்துறாரு, இல்லை வழக்கம் போல வந்து அந்த வழக்கமான பரிசோதனை, டிரைவிங் லைசன்ஸு, இன்சூரன்ஸு இதெல்லாம் இருக்கான்னு பார்க்கறதுக்கு நிறுத்தினார் அப்படின்னா உடனே அடுத்த நிமிஷம் இதான் வரும், நான் யார் தெரியுமா? ஏன் உனக்கே தெரியாதா நீ யார் அப்படின்னு? நான் ஆதார் கார்டை வச்சு தான் பார்த்துக்கணுமா? அவர் அவர் வேலையை செய்கிறார். உன்கிட்ட இன்சூரன்ஸ் இருக்கா, டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா, எடுத்து காமிச்சிட்டு போயின்னே இரு. அதை விட்டுட்டு நான் யார் தெரியுமா? இந்த கேள்விதான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு பல இடங்கள்ல. ஆனா ஒருத்தர்கிட்டையும் இன்னைக்கு தவம் கிடையாது, இந்த கேள்வி மட்டும் இருக்குது. இதைத்தான் அங்க சொல்றாங்க, தவத்தை அடக்க வேண்டும் அப்படின்னா உன்னுடைய கர்வத்தை அடக்க வேண்டும். கடைசியா கீர்த்தியை அடக்க வேண்டும். கீர்த்தி அப்படின்னா புகழ், நமக்கு தெரியும். என்னங்க இது? அந்த புகழை எப்படி அடக்குவது? இல்ல இல்ல எனக்கு புகழ்ச்சியே வேண்டாம். அது இன்னைக்கு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஐயோ எனக்கு வந்து புகழ்ச்சினாலே பிடிக்காது அப்படின்னு ஒருத்தர் சொல்றார் அப்படின்னா, டேய் பத்தலடா நீ புகழறது, இன்னும் கொஞ்சம் எதையாவது கற்பனை பண்ணி அடிச்சு விடுறா அப்படின்னு அர்த்தம். சில பேர் சொல்லுவாங்க, இதை பாருங்க, நீங்க எல்லாரையும் இந்த மாதிரிலாம் புகழ்ந்து ஏமாத்திடலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்த புகழ்ச்சிக்கு மயங்காதவர்களும் சில பேர் இருப்பாங்க. நீங்க என்னதான் புகழ்ந்தாலும் உனக்கு என்ன காரியம் ஆகணும், என்னத்துக்கு நீ பாட்டு கூவி நிற்கிற அப்படின்னு பிளண்டா கேட்டுருவாங்க. நீங்க என்ன ஒன்னா இம்ப்ரோவைஸ்டா யோசிச்சு புதுசு புதுசா நீங்க அவங்கள புகழ்ந்து பாருங்களேன், நிஜமாவே அவர் ஏதாவது ஒரு சாதனை பண்ணியிருப்பார். சார் இந்த விஷயத்தை இது வரைக்கும் யாருமே பண்ணது கிடையாது சார் அப்படின்னு கூட நீங்க சொல்லி பாருங்க. அதுக்கு என்னப்பா உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு அப்படின்னு டக்குன்னு ஒரே அடி அடிச்சிருவாங்க. அவங்களெல்லாம் வந்து சுலபமா அப்படியே ஃப்ளாட் ஆகிறதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை சார். நானும் எவ்வளோ பேரை பார்த்துட்டேன், ஆனால் இந்த புகழ்ச்சிக்கு மயங்காத ஒருத்தர் அப்படின்னா அது நீங்கள் தான் சார். என்னதான் வந்து புகழ்ந்தாலும் நீங்கள் செஞ்ச சாதனைகளையே அவங்க முன்னாடி சொன்னாலும் நீங்கள் கொஞ்சம் கூட அசையவே மாட்டீங்க சார். அதுக்கு என்னப்போ உனக்கு என்ன காரியம் ஆகணும் அதை சொல்லு அப்படின்னு டக்குன்னு கேட்டு அனுப்பிச்சிருவீங்க சார். இதுதான் சார் ஒரு மனுஷனுக்கு தேவையானது, இதுதான் சார் ஒரு தலைவருக்கு தேவையானது, ஆறு ஒரு ஆபீசருக்கு தேவையானது அப்படின்னு சொல்லி பாருங்க. இதுக்கு மயங்காத மனுஷனே கிடையாது. சரி, அப்ப அந்த கீர்த்தியை அடக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, அபகீர்த்தியை அடையக்கூடாது அப்படின்றாங்க. புகழ் இருக்கு, ஆனா அந்த புகழை வச்சுட்டு இகழ்ச்சியை நாம தேடிக்கொள்ளக்கூடாது. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. அது மேல மேல அந்த புகழ்ச்சிக்கான காரியங்களை நாம செய்யாம இருந்தா கூட இகழ்ச்சி அடைவதற்கான காரியங்களை செய்யாம இருக்கணும் அப்படின்றாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்றாரு. அதுல யார் யாருக்கெல்லாம் வந்து அந்த தீர்த்த யாத்திரை பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்றார். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.